الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மூமினுடைய மறுமை வாழ்க்கையை பாழ்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் அவனுடைய கெட்ட குணாதிசயங்கள். அது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அவனுடைய கெட்ட குணாதிசயம், அவனுடைய தவறான நடவடிக்கைகள், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மறுமையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக அவனுக்கு இருக்க போகிறது. இந்த உலகத்தில் இறைவனை ஏற்றுக்கொண்டு இறைவனுக்காக பல்வேறு விதமான நன்மைகளை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய நாம் இந்த கெட்ட குணாதிசயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறோமா என்பதையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமது பாதிப்பு என்பது அந்த கெட்ட குணாதிசயங்களில் அதிகம் வெளிப்படுமையானால் அது மறுமையில் பெரிய பெரிய ஏமாற்றத்தை நமக்கு தந்துவிடும் என்பதால் உலகத்தில் நாம் நன்மை செய்யும் போதே இந்த கெட்ட குணாதிசயம் இல்லாமல் இருக்கிறதா என்பதை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கெட்ட குணாதிசயம் ஏராளமான குணாதிசயம் நமக்கு இருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான குணாதிசயம் நயவஞ்சகம் என்கின்ற ஒரு குணாதிசயம். இந்த நயவஞ்சகம் என்பது ஒருவனிடம் இருந்தது என்று சொன்னால் அவனுக்கு ஏராளமான தீமையையும் நேர்மையான வாழ்க்கைக்கு எதிராகவும் அவனுடைய செயல்பாடுகள் அமைந்து விடுவதனால் அவன் மறுமைக்கான ஒரு தயாரிப்பில் தோற்றுவிடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அப்போ அந்த அளவில் இந்த நயவஞ்சக குணம் வந்து நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் கவனித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
நயவஞ்சகம் என்பது ஒரு விதமான மறைக்கப்பட்ட ஒரு நோயாக எல்லார் இதயத்திலும் எல்லாருடைய செயல்பாட்டிலும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஈமானுக்கும் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது, உண்மைக்கும் மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற நயவஞ்சகம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா அல்லது அல்லாஹ்வுடைய அருளால் நாம் அதை வென்று நன்மையான காரியத்தை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு குணாதிசயத்தில் நாம் இருக்கிறோமா என்பதை நாம் அவ்வப்போது பரிசோதித்து பார்த்தோம் என்று சொன்னால் அது நமது மறுமை வாழ்க்கைக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். நயவஞ்சகம் என்பது இறை நம்பிக்கையை வாயில் சொல்லக்கூடியதாகவும் இறை மறுப்பை உள்ளத்தில் வெளிப்படுத்தக்கூடியதாகவும், உள்ளத்தில் வந்து இறை மறுப்பு இருக்கும், வாயில் வந்து நான் பெரிய ஈமான்தாரின்னு சொல்லி அடையாளப்படுத்தக்கூடிய அதை காட்டக்கூடிய ஒரு நிலை. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் உள்ளத்தில் கசப்பையும் வாயில் இனிப்பையும் சொல்லக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் அந்த நயவஞ்சகம் என்கின்ற ஒரு நிலையை சொல்லப்படுகிறது. இந்த நயவஞ்சகர்கள் என்கின்ற அந்த குணாதிசயம் மிகப்பெரிய ஒரு கேட்டுக்குரிய ஒரு குணம். அந்த குணம் நம்மிடம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மறுமை வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கின்ற ஒரு குணமாக இந்த குணம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான், நயவஞ்சகர்கள் நரகத்துடைய அடியில் அடித்தட்டில் இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த உதவியாளரும் நீர் காண மாட்டீர். அப்போ நயவஞ்சகர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவன் நரகத்துடைய அடித்தட்டுக்கு போயிடுறான். அப்போ அடித்தட்டிக்கு போயிடுறான்னு சொன்னால் அவன் மறுமை வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தீமையை நமக்கு தரக்கூடியதாக நாம் லேசாக நினைத்து கொண்டு செயல்படக்கூடிய இந்த நயவஞ்சகம் இருக்கிறது என்று சொன்னால் இதில் எவ்வளோ பெரிய ஒரு கவனம் பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்லுகிறான், பாவ மன்னிப்பு கோரி தம்மை சீர்திருத்தி அல்லாஹ்வை பற்றி பிடித்து தனது மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியா உரிதாக்க தவிர இவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் இறை நம்பிக்கையாளருக்கு மகத்தான கூலியை வழங்குவான். அப்போ பாவ மன்னிப்பு கோருதல் என்பது ரொம்ப முக்கியம். நமது உள்ளத்தில் நயவஞ்ச குணம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது நம்மளை அறியாமலே வெளிப்படுது அல்லது அறிந்தே வெளிப்படுது. மற்றவர்களை பார்த்து நமது நகங்களை கடிக்கிறோம், கடித்து ரத்தம் வந்து விடுகிறது. நமது கொடூர எண்ணங்கள் நமது செயலில் வெளிப்படுகிறது. அடுத்தவனை பார்த்தா நல்லா இருக்கிறத பார்த்தா நமக்கு பிடிக்கிறது இல்லை, அடுத்தவன் கஷ்டப்படுறத பார்த்தா தான் எனக்கு பிடிக்குது, அடுத்தவனை தொல்லை கொடுக்கறதா தான் எனக்கு பிடிக்குது, அடுத்தவன் துன்பம் பட்டால் தான் எனக்கு பிடிக்குது.
நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியான குணங்கள் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாம் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். இறைவா, இந்த குணம் எனக்கு அதிகமாக வெளிப்படுகிறது, என் உள்ளத்தில் இது அதிகமாக வெளிப்படுகிறது, இது தீமை என்று நான் அறிந்து வைத்திருக்கிறேன். உனது வேதத்தை படிப்பதன் மூலமாக நீ அனுப்பிய தூதர் எனக்கு காட்டித்தந்த அடிப்படையில் இது தவறு என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் உள்ளத்தால் நான் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நோயிலிருந்து நீ என்னை காப்பாற்றலாம், எனது பாவங்களை மன்னிப்பாயான்னு சொல்லி அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோரி தம்மை சீர்படுத்தி கொண்டவரை அல்லாஹ் மன்னித்து இறை நம்பிக்கையாளர்களோடு சேர்த்து வைக்கிறான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு என்ன கூலி கிடைக்குமோ அது அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ நயவஞ்சகம் என்பது பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நாம் கவனிக்காத நிலையில் நாம் மூமினாக இருக்கிறோம், முஸ்லீமாக இருக்கிறோம். மறுமையில் நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நாம் நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் நமது மறுமை வாழ்க்கையை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த நயவஞ்சக குணம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை தருமானால் அந்த கேட்டிலிருந்து நாம் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோரி மீளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது நமக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த நயவஞ்சகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதில் வந்து குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இறைவன் விஷயத்தில் நயவஞ்சகத்தோடி நடந்து கொள்வது. உதா உதாரணமாக ஈமானில் உள்ளத்தில் வந்து ஈமான்லாம் இருக்காது, ஆனால் வெளியில் பெரிய பக்திமான் சொல்லி காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், நான் தான் இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், இறைச்சமுடைய ஆளுன்னு சொல்லி மற்றவர்கள் முன்னால் மிகப்பெரிய மரியாதையை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு குணம். ஆனால் உள்ளத்தால் அவனுடைய செயலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்படும் இறையச்சத்திற்கு நேர் மாற்றமான ஒரு விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பான். இது நயவஞ்சகருடைய ஒரு முக்கியமான ஒரு நிலை. அதே நேரத்தில் செயலால் பல்வேறு வடிவங்களில் அவன் நயவஞ்சகத்தை வெளிப்பட்டு கொண்டே இருப்பான். பேசும்போது நான் தான் என்னை மாதிரி பெரிய ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் இல்லை என்று சொல்லி வெளியே காட்டிக்கொள்ளக்கூடிய நிலை, வாய்க்கு வாய் அல்லாஹ் பற்றி பேசக்கூடிய நிலை, அல்லாஹ் அப்படி இப்படி அல்லாஹ் அதை செய்வான், அல்லாஹ் பார்த்துக்கொள்வான்னு சொல்லி இறையச்சத்துடைய முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் மக்களுக்கு காட்டுவான். ஆனால் செயலில் அது வெளிப்படாது. தொழுவு கூட மாட்டான். தொழுவாமல் மக்களுக்கு காட்டுவதற்காக அப்படியே தொழுதாலும் பிறர் காட்டுவதற்காக தொழுவது, கடுமையான தொழுகையை தொழாமல் சோம்பேறித்தனமாக இருப்பது, அதில் வந்து தொழுகையில் செயலால் பாதிக்கப்பட்டவர்கள் நயவஞ்சகத்தில் செயலாலும் பாதிக்கப்படுகிறார்கள், கொள்கையாலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை, மக்கள் பார்வைக்கு மட்டும் நல்லவனாக காட்டிக்கொள்ளக்கூடிய நிலை, தனிமையில் ரொம்ப தீமையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நிலை.
அடுத்தவர்களை பற்றிய ஒரு கொடூரமான எண்ணங்களை தனக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் செயலால் பாதிக்கப்படக்கூடிய நிலை. அப்போ இந்த நயவஞ்சகத்துடைய இந்த தன்மைகள் நம்மிடம் இருக்குமே ஆனால் இதை வந்து மாற்றக்கூடிய ஒரு நன்மையை தேடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுக்கு முக்கியமான ஒரு நிலை என்பது பாவ மன்னிப்பு. இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி இறை நினைவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்மிடம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நயவஞ்சகர்களுடைய அடையாளம் வந்து மூன்று. அதில் இறை நம்பிக்கை வரவே இல்லை. அப்போ இறை நம்பிக்கையர்கள்ட்ட தான் நிறைய நயவஞ்சகம் இருக்குது என்பது அதிலிருந்து நம்ம புரியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் நயவஞ்சகருடைய அடையாளம் என்னன்னு சொன்னால், அவன் பேசினால் பொய்யை தான் அதிகம் பேசுவான். எப்போ பார்த்தாலும் பொய்யை பேசக்கூடியவர்களாக இருப்பான். தேவையில்லாமலேயே அதிகமாக பொய் பேசக்கூடியவர்களாக அவனுடைய நிலை என்பது இருக்கும். அப்போ தேவைக்கு பேசலாமா? தேவைக்கும் பேசக்கூடாது. பொய் என்பது ஒருத்தனை ஏமாற்றுறது அல்லது அடுத்தவனுடைய உரிமையை பறிப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே. கிட்டத்தட்ட ஒரு திருட்டு தான் பொய்ங்கிறது ஒன்று. அடுத்தவனுக்கு கிடைக்க வேண்டியதை பொய் சொல்லி நம்ம எடுத்துக்கொள்கிறோம். கையால் செய்கிறது வந்து திருட்டுன்னு சொன்னால் இது தந்திரமாக செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்போ பொய்யை சொல்லி அடுத்தவனுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது நம்மிடம் இருக்குமே ஆனால் அந்த நிலை வந்து நம்மளிடம் மாற வேண்டும். இது வந்து முஸ்லிம்களுக்கு ஏற்ற நிலையே கிடையாது. வியாபாரங்களில் அதிகமான இந்த நிலை வெளிப்படக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கலாம். பொய்யை சொல்லி அதிகமாக வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நிலை. நான் இவ்வளோ இந்த ரேட்டுக்கு தாங்க வாங்கினேன், இவருடைய விலை வந்து இவ்வளோ தாங்க அப்படின்னு சொல்லி கூட்டி சொல்லி அவனிடம் வியாபாரம் பண்ணுறதுக்கு அல்லாவெல்லாம் சில பேர் சாட்சியை கூப்பிடுவோம். அல்லா மேலே சத்தியங்க அப்படின்னு சொன்னால் நம்பிடுவானா இல்லையா? அல்லா மேலாம் சத்தியம் சொல்கிறான், அப்போ உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லி நம்பி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் அது மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லி வியாபாரம் கூட சொல்லக்கூடிய அந்த நிலையெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். பேசினாலே பொய். நயவஞ்சனுடைய முக்கியமான அடையாளம் அவனுடைய எல்லா செயலும் பொய்யை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த பொய் என்பது மார்க்கத்தில் நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு விஷயத்துக்கு தவிர போர்க்காலங்களில் சொல்லக்கூடிய அந்த பொய் அது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. நம்மகிட்ட முந்நூறு பேர் தான் இருக்கிறான், எதிரி ஆயிரம் பேர் இருக்கான்னு சொன்னால் என்கிட்ட மூவாயிரம் பேர் இருக்கான், என் படை வீரர் மூவாயிரம் பேர் இருக்கான்னு சொல்லி அதை சொல்லலாம். நம்ம வெற்றி பெறக்கூடிய ஒரு தந்திரமாக மார்க்கம் அதை அனுமதிக்கிறது. அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறது இருக்கிறதுக்காக கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் ஒரு நன்மையை முன்னிறுத்தி ஒரு பொய் சொல்வார்களே ஆனால் அதுவும் ஏற்புடையதாக மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. குழம்பு நல்லாவே இருக்காது, சூப்பராக இருக்குமா, உன் கைப்பட்டதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது, ஆனால் அடுத்த வாட்டி உப்பை மட்டும் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி பொய்யை சொல்லி அந்த குடும்பத்தை வந்து சந்தோஷமாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. மற்ற நேரங்களில் எந்த நேரங்களிலும் பொய்யை இஸ்லாம் அங்கீகரிக்கவே கிடையாது. அதனால் பேசுவது அந்த பொய் நயவஞ்சக தன்மையில் ஒரு முக்கியமான ஒரு தன்மையாக இருக்கிறது. அதே நேரத்தில் வாக்களித்தால் மாறு செய்வான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவன் ஒரு விஷயத்தை வாக்களிக்கிறான், பள்ளிவாசலுக்கு நான் வந்து நல்லா செய்யணும்னு நினைக்கிறேன், ஒரு ஐயாயிரம் ரூபா தரேன் பள்ளிவாசலுக்கு அப்படின்னு வாக்களிப்பான். அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு நான் இவ்வளவு தரேன் அவ்வளோ தரேன், அந்த ஏழைகளுக்கு இவ்வளோ கொடுக்கணும் தரேன், அல்லது யாருக்காவது ஒரு வாக்குறுதி ஏழைகளுக்கு செய்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு தனி மனிதனாக கூட வாக்குறுதி ஏதாவது கொடுத்தான்னு சொன்னால் அந்த வாக்குறுதியை நம்ம எதில் வைக்கணும்னு சொன்னால் வராத கணக்கில் தான் வைக்கணும். இவர் சொன்னார் ஆனால் தரலை அப்படின்னு வராத கணக்கில் தான் எழுதணும். அப்போ நயவஞ்சக தன்மை அவர்கிட்ட இருக்குது. வாக்குறுதி அளிக்கிறாரு, அதுக்கு மாறு செய்கிறாரு. அதே நேரத்தில் நல்ல எண்ணத்தில் சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, சூழ்நிலை மாறி போகிறது, அவருடைய இயலாமை அல்லது கொடுக்கக்கூடிய சூழ்நிலை மாறிச்சுன்னு சொன்னால் அது நயவஞ்சகத்தில் வராது. அதே நேரத்தில் சூழ்நிலை எதுவும் மாறலை, அவருக்கு பொழப்பே இதுதான், வாக்குறுதிக்கு மாறு செய்கிறாருன்னு சொன்னால் இது நயவஞ்சக தன்மையுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த தன்மை நம்மிடம் இருக்கக்கூடாது. நீங்கள் வாக்குறுதி அளிக்கவும் தேவையில்லை, நீங்கள் கொடுக்கவும் தேவையில்லைன்னு சொன்னால் அது கூட பரவாயில்ல. ஆனால் வாக்குறுதி அளித்து விட்டு அதுக்கு மாறு செய்தீர்கள் என்று சொன்னால் அது நயவஞ்சத்துடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்பினால் மோசம் செய்வான். ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு அவரை வந்து நம்ம நினைப்போம், நம்பிக்கைக்குரிய ஆளாக நம்ம நினைப்போம். நம்பி அவர்கிட்ட ஒரு பொருளை ஒப்படைப்போம், நம்பி ஒரு செய்தியை சொல்லுவோம். ஆனால் அந்த செய்தியும் ப பராமரிக்கிறது இல்லை, அந்த ரகசியத்தையும் பேணுவதில்லை, அவர்கிட்ட கொடுத்த அந்த பொருளாதாரத்தையும் முறையாக அவர்கிட்ட திருப்பி ஒப்படைப்பதில்லை. அவர் வந்து அந்த நம்பி ஒப்படைக்கப்பட்ட விஷயங்களில் மோசடி செய்யக்கூடிய ஒரு தன்மை என்பது அவரிடம் இருக்குமேயானால், இந்த மூன்று தன்மைகளும் அவரிடம் இருக்குமேயானால் அவர் நய நயவஞ்சகர்களுடைய அடையாளத்தில் இருக்கிறார். இந்த நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் என்பது இருக்குமேயானால் அவர் வந்து நரகத்துடைய அடித்தட்டுக்கு சென்று விடுவார் என்பதை ரொம்ப கவனமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. நம்ம குணாதி குணங்களில் இந்த தன்மைகள்லாம் எப்போதும் இருந்து விடக்கூடாது. ஒரு மூமினுடைய தன்மை பிற நலம் நாடக்கூடிய ஒரு தன்மை தானே. அப்போ இதெல்லாம் வந்து பிற நலம் நாடுறதுல வரவே வராது. அப்போ அந்த அடிப்படையில் இது எல்லாம் நம்ம விட்டொழிக்கக்கூடிய தவறான ஒரு குணங்களாக இருக்கிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். தீய செயல்களை காட்டில அதில் முனைப்பான ஒரு நிலையை, எப்போ பார்த்தாலும் தீமை தான் செய்கிறது, நன்மை பக்கம் முகம் கொடுப்பதே கிடையாது, நன்மை பக்கம் அழைப்பவர்களுக்கு நல்ல பதில் கொடுக்கறதே கிடையாது, எதையாவது சொல்றது, கேலி கிண்டல் பேசுறது, நல்லவர்களை நோக்கி அதிகமாக வாக்குவாதம் செய்வது, இதெல்லாம் வந்து தீயவர்களுடைய குணமாக இருக்கிறது. இதற்கு நாம் உடன்பட்டவர்களாக இருந்துவிடக்கூடாது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நயவஞ்சகர்கள் வந்து இறைவனுடைய கடுமையான கோபத்துக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த கடுமையான கோபத்தை எங்கிருந்து நம்ம ஆதாரமாக பார்க்குறோம்னு சொன்னால் நரகத்துடைய அடித்தட்டில் என்று இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நரகத்துடைய அடித்தட்டுங்கிறது கடுமையான ஒரு நிலை. இப்போ அந்த நிலையை நாம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக, அதில் சென்று விடாத விழுந்து விடக்கூடியவர்களாக நம்மளுடைய நிலை என்பது இருந்துவிடக்கூடாது. நமது தகுதி என்பது நன்மையை அடிப்படையாக கொண்ட தகுதியாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது நம்ம சில குணங்கள் வந்து நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் நான் நம்ம சொல்லும்போது, நான் இப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அந்த குணம் என்கிட்ட இருக்குதா அப்படின்னு பார்த்துக்குங்க. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த குணம், அது என்ன குணம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தனது அருளிலிருந்து எங்களுக்கு வழங்கினால் நாங்கள் தர்மம் செய்து நல்லவராக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ்விடம் வாக்குறுதி அளித்தோரும் இருக்கின்றனர். அல்லாஹ்வோட வாக்குறுதி அளித்தோன்னு சொன்னால் அல்லாஹ்வோட நேரடியாக போய் வாக்குறுதி அளிக்கிறதுலாம் கிடையாது. உள்ளத்தால் நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு மட்டும் காசு பணம் இருந்ததுன்னு சொன்னால் நான் அங்கே அதை செய்வேன், இங்கே இதை செய்வேன், அந்த ஏழைகளுக்கு அதை செய்வேன், அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது, இல்லாதப்போ நினைக்கிறது, இதெல்லாம் வரும். காசு பணம் இல்லாத போது நம்ம என்ன நினைக்கிறோம் சொன்னால், எனக்கு மட்டும் காசு பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி நல்ல காரியங்களில் அனைத்து விஷயங்களிலேயும் கற்பனையான பங்களிப்பை செய்வான். எந்த ஒரு நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, என்கிட்ட மட்டும் காசு பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் இதை செஞ்சிருவேன்னு சொல்லி அல்லாஹ் வந்து அதை துவாவாக ஏற்றுக்கொள்வான்னு நினைக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அவன் தனது அருளில் இருந்து அவனுக்கு வழங்கிய போது அதில் கந்த கஞ்சத்தனம் செய்கின்றனர், அவர்கள் புறக்கணித்து பின்க பின்வாங்கி விடுகின்றனர். அல்லாஹ் வந்து இவனுடைய நிலையை ஏற்றுக்கொண்டு அவனை நல்ல நிலையில் ஆக்கி பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு நிலையை ஆக்கினான்னு சொன்னால், நான் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கவே இல்லையே, நான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஆளான இல்லையே, இந்த செல்வம்லாம் எனக்கு கடுமையான உழைப்பில் கிடைச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானா இல்லையா? கடுமையான உழைப்புனாங்கிறது கரெக்டு தான். கடுமையான உழைச்சாதான் உங்களுக்கெல்லாம் செல்வம் வரும். அந்த உழைக்கக்கூடிய ஆற்றலையும் சிந்தனையும் சக்தியையும் தரக்கூடியது யார்? உங்கள் கையில் யார் இருக்குது? நீங்கள் நினச்சா ஆரோக்கியமாக இருக்க முடியுமா? நீங்கள் நினச்சா சிந்தனையில் வலுப்பெற்ற ஒரு ஆளாக இருக்க முடியுமா? பெரிய அறிஞராக இருக்க முடியுமா? அந்த தன்மையை உங்களுக்கு தருகிறது யார்? அல்லாஹ் இல்லையா? அப்போ அந்த நிலையை மறந்துவிட்டு பின்வாங்கக்கூடியவனாக அவன் அடைந்து விடுகிறான். அல்லாஹ்விடம் அளித்த வாக்குறுதிக்கு அவன் மாறு செய்ததாலும் பொய்யுரைப்பாக பொய்யுரைப்பவராக அவன் இருந்ததினாலும் அவன் அவர்களை சந்திக்கும் நாள் வரை, அல்லாஹ்வை சந்திக்கும் நாள் வரை அவன் உள்ளகத்தில் நயவஞ்சகத்தை தொடருமாறு அல்லாஹ் செய்து விட்டான். எவ்வளோ பெரிய இழப்பு! அப்போ இந்த தன்மை நம்மகிட்ட இருக்குதா நம்ம பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் நான் அதை செய்வேன் இதை செய்வேன், எனக்கு பணம் வந்துச்சு சொன்னால் நான் பெரிய ஒரு செயலை செய்வேன், செய்வோமா அப்படிங்கிற பெரிய கேள்வி. எத்தனை பேர் ஒன்றும் இல்லாமல் பெரிய ஆளாக இருக்கிறான். கஞ்சிக்கு வழி இல்லாதவங்களாம் கோடீஸ்வரனா ஆயிருக்கிறானா இல்லையா? அவனை கொண்டு சமுதாயத்துக்கு என்ன நடந்தது? அவனை கொண்டு அவன் சுயநலத்துக்காக செய்ததை தவிர சமுதாயத்துக்கு எந்த ஒரு பேரு நன்மையும் நடக்கவில்லை என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வை மறந்த நயவஞ்சவனாக இருக்கிறான் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அத்தகைய தன்மை என்பது நம்மிடம் வராதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய காரியங்கள் அது நன்மையாக மாற வேண்டும். மறுமையில் நிச்சயமான ஒரு பரிசை பெறக்கூடிய ஒரு தகுதியில் நாம் இருக்கக்கூடியவர்கள். அந்த தகுதியை கெடுக்கக்கூடிய அந்த நயவஞ்சகத்தன்மை என்பது நம்மிடம் ஏற்பட்டு விடக்கூடாது. சமூகத்துடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பெரிய பணக்காரன் சொன்னால் அவன்கிட்ட இருந்து சமூக மக்கள் சிலதை எதிர்பார்ப்பார்கள். சொர்க்கவாசிகளுடைய தன்மை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அவர்களுடைய செல்வங்களில் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் அறியப்பட்ட உரிமை இருந்தது. எதிர்பார்க்குறாங்களா இல்லையா? ஏழைகள் செல்வந்தங்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? நமக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்ய மாட்டாரா, சமுதாயத்துக்கு ஏதாவது நன்மை செய்ய மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அல்லாஹ்வின் திருமுகத்தை நாடி எனக்கு அல்லாஹ் நிறைய தந்திருக்கிறான், அவனுக்காக நான் இதை செலவு செய்கிறேன்னு சொல்லி மறுமையில் வெற்றியை நன்மையை நாடி அவன் வந்து அதை அந்த பங்களிப்பை செய்தான் என்று சொன்னால், ஏழை மக்களுக்கு உதவினான் என்று சொன்னால், இல்லாத மக்களுக்கு அவனுடைய அந்த தாராளத்தன்மையை காட்டினான் என்று சொன்னால், தர்மம் செய்தான் என்று சொன்னால் மறுமையில் சொர்க்கத்தில் இருப்பான். அவர்களுடைய செல்வங்களில் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் அறியப்பட்ட ஒரு உரிமை இருந்தது என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த இழிவிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழி என்ன? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது இழிவு. இந்த இழிவு ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தில் இருக்குது, செயலால் இருக்குது, கொள்கையால் இருக்குது. நாம் நடிக்கிறோம், பிறருக்காக நடிக்கிறோம். ஆனால் அல்லாவிட நடிக்க முடியுமா? இதுதான் முக்கியமான கேள்வி. உலகத்தில் நடித்துக் கொள்வோம். இந்த நடிப்பு தான் நயவஞ்சகத்துடைய மூலதனம். உலகத்தில் நடிக்கலாம், அல்லாவிட நடிக்க முடியுமா? பிடிச்சிருவான் அல்லாஹ். பிடிச்சு ந புடைச்சி எடுத்துட்டான்னு சொன்னால் அது நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு சிக்கலான ஒரு நிலையை சந்திக்கக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்போ இந்த இழிவிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வழி என்ன சொன்னால், ஒரே வழி வந்து அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோருவது. சென்ற வசனத்தில் நம்ம படித்தோம், அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டு திருந்தி கொண்டவர்களை அவர் இறை நம்பிக்கையாளர்களுடைய அவரோடு அவங்களோடு சேர்த்து வைப்போம் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். பாவ மன்னிப்பு கேட்கணும். இறைவா, என் உள்ளத்தில் ஏற்கக்கூடிய இந்த கசப்பை கசடை நீக்கிவிடு அல்லாஹ் என்று சொல்லி இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக, மனிதனுக்கு அஞ்சக்கூடிய ஒரு நிலை என்பது நமக்கு இருக்கும். நான் பெரிய வீரன் சொல்லி போகிறவன் கூட போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டா அப்படி குனிஞ்சு தானே போகிறான். ஒரு எம்எல்ஏ எம்பியை பார்த்தா குனிஞ்சு தானே போகிறான். தெருவில் நான் வீரன் சொல்லி போகிறான். அதிகாரம் மேலோங்கி வழங்க பார்த்தா அவனுக்கு பயம் வருதா இல்லையா? அப்போ நீ ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறது அதெல்லாம் உலகத்துக்குள்ள ஒரு விஷயம். அல்லாவிடம் எடுபடுமா? அல்லாஹ் என்னை எப்போதும் கண்காணித்து கொண்டிருக்கிறான், இறையச்சத்தோடு நான் நடப்பேன் என்று சொல்லி இறைவனை அஞ்சி நம்ம பேசக்கூடியது, செயலாற்றக்கூடியது, இந்த நயவஞ்சகத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழுகையை பயணி நடக்க வேண்டும். நோன்பு நோக்கக்கூடிய அந்த நிலை, ஜக்காத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் பேசுவான். செல்வம் நிறைய இருக்கும். அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருக்கான ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்தியான்னு கேட்டால் கொடுத்தனே. என்ன கொடுத்தேன்? வீட்டில் பூமாக்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்தேம்மா. இந்த பூமா வருவாங்க வீட்டில், அவங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறது தான் ஜக்காத்துன்னு நினச்சிட்டு இருக்கான் நிறைய பேர். அல்லாஹ் தாராளமாக செல்வம் கொடுத்தானே, அதை கணக்கிட்டு நீ வந்து ஜக்காத்தா கொடுத்தியான்னு சொன்னால் இதெல்லாம் மறுமையில் ஒரு கேள்வியாக வருமா இல்லையா? அப்போ இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தீய செயல்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் என்கிட்ட தீமை வந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக மன்னிப்பு கேட்டு திருந்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நிலையை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த நயவஞ்சகத்தன்மை அந்த குணம் நம்மை விட்டு ஒளியும். நயவஞ்சகத்திலிருந்து யார் காக்கப்படுகிறாரோ அவர் மறுமையில் வெற்றிக்கு உண்டான ஒரு வாசலின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. நயவஞ்சகத்தோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது மறுமை வெற்றியை பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கான ஒரு நிலையில் எப்போதும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து நயவஞ்ச குணத்தை நம்மை விட்டு ஒழித்து மக்களுக்கு நலன் நாடக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை உங்கள் நினைவுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்யும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அடுத்த வார ஜும்மா வசூல் ராமநாதபுரம் மாவட்டம் புது வலசை என்ற பகுதியில் அமைய இருக்கின்ற அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு பள்ளிவாசலுக்கு கொடுக்க இருக்கிறோம். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பாக எல்லா ஜும்மா பள்ளிவாசல்களும் செய்கின்ற அந்த தொகையை அந்த பள்ளிவாசலுடைய கட்டுமான பணிக்காக இல்லை அதை வாங்குறதுக்காக நம்ம கொடுக்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை உங்கள் உலகத்தில் ஏற்படுத்துறதுக்கு யார் முயற்சி செய்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் வந்து மறுமையில் ஒரு வீட்டை தயாரிக்கிறான் என்று சொல்லி அந்த சொர்க்கத்துடைய தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கிறார், ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய அந்த தர்மத்துக்கு உதாரணம் ஒரு தானியம். நீங்கள் ஒன்றை விதைத்தால் ஏழு கதிர் உருவாகிறது. ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு மணிகள் இருக்கிறது. அப்போ நீ ஒரு ரூபா போட்டால் ஏழ்நூறுவா கேரண்டி. அல்லாஹ் நாடினால் இன்னும் அதிகப்படுத்தி உங்களுக்கே திருப்பி தருவான். இது திருமறை குர்ஆனில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மறுமை இருக்குது, அல்லாஹ் இருக்கிறான், நிச்சயமாக சொர்க்கம் இருக்கிறது, செத்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் அல்லாஹ் விசாரிப்பான், அது விசாரணையில் நான் வெற்றி பெறுவேன். அது வெற்றி பெறுவேன் என்று சொன்னால் நிரந்தரமான அந்த சொர்க்கத்தில் என்றென்றும் உயிரோடி வாழ்வேன். இந்த அற்பமான உலக வாழ்க்கை என்பது எனக்கு வைக்கப்பட்ட ஒரு சோதனை. அந்த சோதனையில் உள்ள நன்மையை நான் அடைந்து கொள்வதற்காக அல்லாவுக்காக நான் தர்மம் செய்கிறேன்னு சொல்லி நாம் தர்மம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமான அந்த மறுமை வாழ்க்கைக்குண்டான அந்த ஏற்பாடு அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற ஒரு நிலையில் அடுத்த வார ஜும்மாவை சொல்ல நம்ம அதிகமான ஒரு பங்களிப்பை செய்து அந்த நன்மையை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.